வணக்கம் அன்புறவுகளே. எங்கள் வீட்டில் ஒரு சிறிய கொண்டாட்டம், அதாவது என்னுடைய மகனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எங்கள் வீட்டிலே கொண்டாடி இருந்தோம் ஒரு சிறிய அளவிலே. எனவே அதனை உங்களோடு பகிர்வதற்காக இந்த சிறிய காணொளியை நான் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். இது எங்களுடைய முதலாவது மாடிக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இது மகள் வரைந்த படங்கள் தான் இங்கு தொங்கவிடப்பட்டிருக்கிறது. இதில் இடது பக்கத்தில் இருப்பது இரண்டும் என்னுடைய பிள்ளைகளினுடைய அறைகள். அப்படியே எங்களுடைய படுக்கை அறை மற்றும் அப்படியே மேலே நோக்கி செல்கிறோம். மேலே நோக்கி போகும் பொழுது இதிலே அழகான மலர்களை சேர்த்து வைப்பது என்னுடைய பொழுதுபோக்கு அது. எனவே பார்த்து நீங்களும் பார்த்து ரசித்துக் கொள்ளுங்கள். நேரம் உள்ள நேரங்களில் எல்லாம் நான் பசில்ஸ் அடுக்குவேன் என்று சொன்னேன் இல்லையா, அதை காட்சிப்படுத்தி இருக்கிறேன். அதே போல் என்னுடைய மகள் வரைதல் கலையிலே மிகவும் விருப்பமுடையவள். எனவே அவளும் வரைந்து இங்கே படங்களை வைத்திருக்கிறாள். எனவே நாங்கள் மேலே பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஆயத்தப்படுத்தி இருந்தோம். அதுக்கான காணொளி தான் இது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மகனுடைய பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்காக சிறிய அளவிலான சிறிய விருந்து எங்கள் வீட்டிலே. வெளியிலே நாங்கள் வாடகைக்கு எடுத்து செய்யலாம், ஆனால் ஏன் வீணான செலவுகள் வேண்டாமே. எனவே வீட்டிலே நாமே செய்து எங்கள் வீட்டிலேயே கொண்டாடி கொண்டோம். மிகவும் மனதுக்கு திருப்தியாக இருந்தது. நாங்களே செய்து உணவுகளை பரிமாறும் பொழுது அதை பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவதை பார்க்கும் பொழுது அது மனதுக்கு நிறைவாக இருக்கும். பாருங்கள், எங்கள் வீட்டிலேயே அங்கு அரங்கிலே வைத்து நாங்கள் ப பொரித்து கொடுத்தோம் பிள்ளைகளுக்கு. உருளைக்கிழங்கு சிப்ஸாக இருக்கட்டும் மற்றும் கோழி பொரியலும் அவர்களுக்கு விருப்பம் போலவே அளவான உரைப்பிலே. இங்குள்ள பிள்ளைகள் அதிகளவு உரைப்பு சாப்பிட மாட்டார்கள். எனவே அவர்களுக்கு ஏற்ற வகையில் சாப்பிடும் வரையும் சூடாகவே இருக்கும் வண்ணமாக அழகாக அழகுபடுத்தி ஒழுங்குபடுத்தி அடுக்கி வைத்திருந்தோம். எனவே அவர்களும் அதனை மிகவும் விருப்பத்தோடு சாப்பிட்டார்கள். பிள்ளைகளின் மன சந்தோஷங்களை பார்க்க எமக்கு மனதுக்கு நிறைவாக இருந்தது. அழகாக இருக்கிறது அல்லவா? இதுதான் எங்கள் வீட்டின் வரவேற்பு அறை. எனவே எங்களுடைய வரவேற்பு அறையிலேயே நாங்கள் எல்லோருக்கும் சாப்பாடு எல்லாவற்றையும் ஒழுங்கு பண்ணி கொடுத்திருந்தோம். மிகவும் போதுமான அளவும் இருந்தது. எல்லோரும் மேசையில் அமர்ந்து உணவருந்துவதற்குரிய வசதி எமக்கு இருக்கிறதுனால அதிலேயே நாங்கள் பிள்ளைகளை இருத்தி சாப்பாடு கொடுக்க எமக்கு இலகுவாக இருந்தது.
அவர்களுக்கு தேவையான கரண்டி, முள்ளுக்கரண்டி, கத்தி என்று எல்லாத்தையும் வைத்து தண்ணீர் மற்றும் பழச்சுவை உடைய ரசங் ப பழரசங்கள் மற்றும் கோலா, அவர்கள் எதை எதையெல்லாம் விரும்புவார்களோ, இங்குள்ள குழந்தைகள் எதை விரும்பி சாப்பிடுவார்களோ அவற்றையெல்லாம் கண்களுக்கு அழகுபடுத்தி சாப்பிடுவதற்கு சுவையுடன் பரிமாறி இருந்தோம். இந்த இனிப்பு கட்டிகை கேக் நான் முதலே உங்களுக்கு எப்படி செய்தேன் என்று காட்சிப்படுத்தி இருந்தேன். பாருங்கள், அழகாக இருக்கிறது அல்லவா? நாங்களே செய்யும் பொழுது அதில் ஒரு சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். பாருங்கள் எவ்வளவு அழகாக பிள்ளைகள் எடுத்து செல்கிறார்கள் என்று. அவர்கள் சாப்பிடும் வரையிலும் சாப்பாடு சூடாகவே இருப்பதற்காகவே சூடாக்கிகளின் மேலே வைத்திருந்தோம். எல்லாரும் பகிர்ந்து எல்லோரும் சாப்பிட்டது உண்மையாகவே சந்தோஷமாக இருந்தது. இன்னும் பல பிறந்த நாள்களுக்கு இப்படியே செய்யலாம் என்கின்ற எண்ணம் ஆசையும் வந்தது. நாங்கள் சாப்பாடு கொடுக்க வேண்டுமே என்று கொடுக்காமல் பிள்ளைகள் விரும்பி எதை சாப்பிடுவார்களோ அதனை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கும் அது ஒரு சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கு நிறைவாக இருக்கும். பாருங்கள், பிள்ளைகளுடைய முகங்களை காட்டக்கூடாது, எங்களுடைய நாட்டின் சட்டத்துக்கிணங்க சிறு பிள்ளைகளின் முகங்களை காட்டக்கூடாது என்பதற்காக காட்டப்படவில்லை. அவர்கள் எடுக்கும் அழகும் பொறுமையும், அந்த குழந்தைகளிடம் இருக்கும் பொறுமை, வரிசையிலே ஒருவர் பின்னொருவராக வந்து அழகாக குழப்பிக்கொள்ளாமல் ப எந்தவித பதட்டமும் இல்லாமல் அவர்கள் எடுத்துக்கொள்கின்ற அழகை பார்த்து நாங்கள் ரசித்து கொண்டிருந்தோம். மிகவும் பொறுமையாக ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மிகவும் கவனமாக செய்திருந்தார்கள். நாங்களே வெட்டியிருந்தோம் கேக்கை. ஏனென்றால் கேக் வெட்டுவது தமிழர்களின் பாரம்பரியத்தில் இல்லாத ஒரு விடயம்தானே. எனவே அதை ஒரு இனிப்பு பண்டமாக பரிமாறிக்கொள்ளலாம் என்று சொல்லி என்னுடைய கணவர் தான் வெட்டி எடுத்தார். ஒவ்வொரு துண்டுகளாக அழகாக வெட்டி அவர்களுக்கு பரிமாறும் பொருட்டு.
பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது. எனக்கு இதனை செய்துவிட்டு பார்க்கும் பொழுது மனதுக்கு மிகவும் திருப்தியாக இருந்தது. திருப்தியோ திருப்தி, மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. அது எப்படி என்று சொல்ல தெரியாத அளவுக்கு சந்தோஷமாக இருந்தது. அது செய்து போட்டு நீங்கள் செய்து பாருங்கள். எங்களுடைய வீட்டிலே எமக்கு நாமே செய்து அதை பரிமாறி மற்றவர்கள் உண்டு அது சுவையாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது என்று பாராட்டும் பொழுது அந்த மகிழ்ச்சிக்கு அளவிருக்காது. பாருங்கள் எவ்வளவு பொறுமையாக அழகாக வெட்டுகிறார் என்று. வெட்டும் பொழுதே சாப்பிட வேண்டும் என்று தோன்றுகிறது அல்லவா? வெட்டியாச்சு. இப்போ பாருங்கள் என்ன செய்கிறார் என்று. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படியே எடுத்து ஒவ்வொரு தட்டங்களிலே வைத்து அவர்களுக்கு கொடுப்பதற்கு. ஆஹா, விழுந்துடுச்சு. அடுத்தது நிற்கிறதா என்று பார்ப்போமா? பரிமாறும் பொழுதும் அழகாக பரிமாற வேண்டும். அப்பொழுதுதான் சாப்பிடுபவர்களுக்கு அதை சாப்பிட தோன்றும். நாங்கள் ஏனோ தானோ என்று எடுத்து வைத்து கொடுத்தோமாக இருந்தால் அவர்களுக்கு அதை பார்க்க சாப்பிட பிடிக்காதல்லவா? எனவே எதை செய்தாலும் சுத்தமாகவும் அழகாகவும் செய்ய வேண்டும். என்னை பொறுத்தவரையில் உணவுகள் பரிமாறும் பொழுது முதலிலே பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும், வாசனை இருக்க வேண்டும், சுவை இருக்க வேண்டும். அதனால் எமக்கு எந்த குழப்பமும் வந்துவிடக்கூடாது உடம்பிற்கு. எனவே எல்லாம் சுகாதாரத்திலிருந்து அழகிலிருந்து சுவையிலிருந்து எல்லாம் சரியாக இருந்தாலே அது அந்த விழாவை சிறப்பிக்கும். நாங்கள் திருமண விழாவாக இருக்கட்டும், பிறந்தநாள் கொண்டாட்டங்களாக இருக்கட்டும், உணவின் சுவைதான் அங்கே முக்கியத்துவத்தை முக்கியத்துவப்படும். ஏனென்று சொன்னால் எல்லாம் அழகாக செய்துவிட்டு சாப்பாடு சுவை இல்லை என்றால் சரி இருக்காது இல்லையா? எனவே அதனை சரியாகவும் சுவையாகவும் அழகாகவும் கொடுக்கும் பொழுதுதான் மனசுக்கு நிறைவாக இருக்கும். பாருங்கள் இவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. பொறுமை அவசியம். அழகை ரசிக்கும். நாங்கள் சமைக்கும் பொழுது ரசித்து சமைக்க வேண்டும். அதே போல் என்ன வேலை செய்தாலும் அதனை விரும்பி செய்ய வேண்டும். விரும்பி செய்யும் பொழுது அழகாக இருக்கும். இன்னமும் வைக்க இருக்கிறது இல்லையா? பார்க்கலாம்.
பொதுவாக சிறுவர்கள் சாக்லேட் போட்ட கேக் என்றால் சாப்பிடுவார்கள் விரும்பி. அதனாலே தான் நான் சாக்லேட் கேக் ஐசிங் செய்திருந்தோம். இங்குள்ள குழந்தைகளுக்கு, எமது குழந்தைகளுக்காக இருக்கட்டும், எல்லோருக்குமே பெரியவர்களுக்காக இருந்தாலும் பல பேருக்கு இங்கு பல பொருட்கள் ஒவ்வாமை தன்மையை ஏற்படுத்தும். எனவே நாங்கள் யாரையும் வீட்டுக்கு அழைத்திருந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஒவ்வாத்தன்மை இருக்கிறதா, சில பேருக்கு எங்களுடைய நிலக்கடலை ஒவ்வாமை இருக்கும், சில பேருக்கு பழங்கள் ஒவ்வாமை இருக்கிறது. எனவே அதனை நன்கு கேட்டு அறிந்து கொண்டுதான் உணவுகளை நாங்கள் வீட்டில் தயாரிக்கும் பொழுது செய்ய வேண்டும். கடைகளிலே வாங்கி கொடுக்கும் பொழுது அந்த பிரச்சனை இருக்காது. ஏனென்றால் அங்கேயே நாங்கள் விருப்பமானபடி ஆர்டர் செய்து கொடுத்து விடலாம். நாங்களாக வீட்டிலே தயாரித்து கொடுக்கும் பொழுது மிகவும் கவனமாக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உடல்நிலை, அவர்களுக்கு எது ஒத்துக்கொள்ளும் எது ஒத்துக்கொள்ளாது என்பதையெல்லாம் அவர்களுடைய பெற்றோர்களுடன் கலந்து பேசி அழகாக தெரிந்து கொண்டுதான் உணவுகளை செய்ய வேண்டி இருக்கிறது. சில வேளைகளிலே நாங்கள் இந்த கேக்குகளுக்குள்ளே போடுகிற கஜுவாக இருக்கலாம், ப்ளம்ஸாக இருக்கலாம், பட்டராக இருக்கலாம், எல்லா பிள்ளைகளுக்கும் ஒத்து வராது. எனவே கேட்டு அதில் ஒவ்வாத்தன்மை உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்காமல் தவிர்த்து கொள்வது நல்லது. எனவே எல்லாவற்றையும் முன்கூட்டியே யோசிக்க வேண்டி இருக்கும். இதுவரை நேரமும் இந்த காணொளியை கண்டு களித்த உங்கள் யாவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி.